எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam paar சேனலுக்கு வரவேற்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. மாணவர்களே, இன்று கணித பாடம் அலகு இரண்டு வடிவங்களையும் உருவங்களையும் அறிவேன். மாணவர்களே, இன்றைய செயல்பாட்டின் பெயரானது வடிவங்களில் விளையாட்டு. மாணவர்களே, இந்த வடிவங்களில் விளையாட்டு, இந்த விளையாட்டை எவ்வாறு விளையாடணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் இரண்டு குழுவாக பிரிஞ்சு உட்காந்துருக்கீங்க. இப்போ ஒரு குழுவிலேருந்து ஒரு மாணவர் அங்கே போய் நிற்கணும். இப்போ இந்த குழு மாணவர்கள் வடிவங்கள் வினா பாடலை பாடணும். அங்கே நின்றுக்கிட்டு இருக்கக்கூடிய மாணவர் அந்த வடிவத்துக்குரிய விடை பாடலை பாடிட்டு அந்த வடிவத்தில் தாண்டி குதிக்கணும். எந்த மாணவர் இறுதியாக அனைத்து வடிவங்களிலுமே குதிச்சுட்டு இறுதியாக இந்த விளையாட்டை முடிக்கிறாரோ அவருக்கு ஸ்டார் அப்படின்ற ஒரு பரிசு பொருள் கொடுக்கப்படும். இதுதான் இந்த விளையாட்டு. இந்த விளையாட்டு விளையாடலாமா?
எதிர் எதிர் பக்கம் சமமானவன் செவ்வகம் என்று தெரியுமே. மூன்று பக்கம் உடையவன் நான் யார் தெரியுமா? மூன்று பக்கம் உடையவன் முக்கோணம் என்று தெரியுமே.
ம்.
பக்கம் எதுவும் இல்லாதவன் நான் யார் தெரியுமா? பக்கம் எது இல்லாதவன் வட்டம் என்று தெரியுமே. நான்கு பக்கம் சமமானவன் நான் தெரியுமா? நான்கு பக்கம் சமமானவன் சதுரம் என்று தெரியுமே.
இப்போ ஜெய்வேல் இந்த விளையாட்டை மிக சரியாக ஆடி முடிச்சிட்டாரு. அதனால் அவருக்கு பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஒரு ஸ்டார் குறியீடு கொடுத்துடலாம். கொடுத்துடலாமா? பாராட்டுக்கள்.
பக்கம் எதுவும் இல்லாதவன் வட்டம் என்று தெரியுமே. நான்கு பக்கம் சமமானவன் நான் யார் தெரியுமா? நான்கு பக்கம் சமமானவன் சதுரம் என்று தெரியுமே. எதிர் எதிர் பக்கம் சமமானவன் நான் யார் தெரியுமா? எதிர் எதிர் பக்கம் சமமானவன் செவ்வகம் என்று தெரியுமே. மூன்று பக்கம் உடையவன் நான் யார் தெரியுமா? மூன்று பக்கம் உடையவர் முக்கோணம் என்று தெரியுமே.
இப்போ சுபிக்ஷா இந்த விளையாட்டை மிக சரியாக விளையாண்டு முடிச்சிட்டிங்க. அதனால் அவங்களுக்கு பாராட்டுக்கள். அவங்களுக்கு ஒரு நட்சத்திரம். பாராட்டுக்கள்.
எதிர் எதிர் பக்கம் சமமானவன் செவ்வகம் என்று தெரியுமே. மூன்று உடையவன் நான் யார் தெரியுமா? மூன்று பக்கம் உடையவன் முக்கோணம் என்று தெரியுமே. பக்கம் ஏது இல்லாதவன் வட்டம் என்று தெரியுமே. நான்கு பக்கம் சமமானவன் நான் யார் தெரியுமா? நான்கு பக்கம் சமமானவன் ச- சதுரம் என்று தெரியுமே.
தர்ஷித், இந்த விளையாட்டை மிக சரியாக விளையாண்டு முடிச்சிருக்கீங்க. பாராட்டுக்கள். உங்களுக்கு ஒரு நட்சத்திர குறியீடு. பாராட்டுக்கள்.
பக்கம் எது இல்லாதவன் நான் யார் தெரியுமா? பக்கம் எது இல்லாதவன் வட்டம் என்று தெரியுமே. நான்கு பக்கம் சமமானவன் நான் யார் தெரியுமா? நான்கு பக்கம் ச- சமமானவன் சதுரம் என்று தெரியுமே. எதிரெதிர் பக்கம் சமமானவன் நான் யார் தெரியுமா? எதிரெதிர் பக்கம் சமமானவன் ச- ச- செவ்வகம் என்று தெரியுமே. மூன்று பக்கம் உடையவன் நான் யார் தெரியுமா? மூன்று பக்கம் உடையவன் முக்கோணம் என்று தெரியுமே.
அருமை. லித்திக் இந்த விளையாட்டை மிக சரியாக விளையாண்டு முடிச்சிருக்காரு. அவருக்கு பாராட்டுக்கள். அவருக்கு ஒரு நட்சத்திர குறியீடு கொடுக்கலாமா? சரி, பாராட்டுக்கள். மாணவர்களே, இந்த வடிவங்கள் விளையாட்டை இரண்டு குழுவுமே மிக சரியாக மிக அருமையாக விளையாண்டிங்க. அனைவருக்குமே பாராட்டுக்கள்.